ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே எப்படி browni செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். அதிலே பவுல் வச்சுக்கோங்க. டபுள் பாயில் மெத்தடுக்காக தான் இந்த பவுல் வச்சுருக்கோம். வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நூற்றம்பது கிராம் அளவுள்ள வெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. வெண்ணெய் நல்லா கரையணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி அப்படியே செய்யுங்க. அப்போ தான் browni நல்லா டேஸ்ட்டாக வரும். டார்க் சாக்லேட்டும் அதே வெண்ணெய் அளவுக்கே எடுத்து வச்சுக்கோங்க. நூற்றம்பது கிராமு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டார்க் சாக்லேட்டும் வெண்ணெயும் நல்லா உருகி வரணும். நல்லா தண்ணி பதத்துக்கு வரணும். வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு பவுலை நல்லா ஆற வச்சுக்கோங்க. டார்க் சாக்லேட்டை மைதா மாவு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதிலே வந்து நான் சர்க்கரை நூறு கிராம் அளவுக்கு சலிச்சு போட்டுக்கோங்க. அரைச்ச சர்க்கரை தான் இதுவும். அதே சல்லடையை வச்சு ஐம்பது கிராம் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா சலிச்சு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கக்கோ பவுட்ரு, சர்க்கரை, மைதா மாவு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் காக்கா ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி பேக்கிங் பவுடர் மட்டும் இருந்துச்சுன்னா பேக்கிங் பவுடர் மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மாவில் மிக்ஸ் ஆகிருக்கணும் பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும். ஒரு பவுலில் முட்டை எடுத்துக்கலாம். ஒரு முட்டை எடுத்து ஊற்றிக்கோங்க. நூறு கிராமுக்கு அளவுக்கு செஞ்சோன்னா ஒரு முட்டை போதும். நம்ம கால் கிலோ செய்கிறதுனால ரெண்டு முட்டை ஊற்றிக்கோங்க. நம்ம அளவு அதிகரிக்க அதிகரிக்க முட்டையோட அளவு, சாக்லேட்டோட அளவு, எல்லா பொருளோட அளவும் அதிகரிக்கும். நல்லா முட்டை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ண முட்டையை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சாக்லேட் எடுத்து ஊற்றிக்கலாம். டபுள் பாயில்டு மெத்தடில் எடுத்து வச்சுருந்தோம்ல சாக்லேட் வேணுன்னா அதை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முட்டையும் சாக்லேட்டும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அதே டேஸ்ட்டுக்கு browni வந்துடும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். மாவு க எடுத்து வச்சுருந்த மாவு browni மாவை எடுத்து போட்டுக்கலாம். அரை கிலோ கடையில் வாங்கணுன்னா ஆறுநூறுவா ரேட்டு ஒட்டி வரும். நம்ம வீட்டிலே கொஞ்சம் கம்மி குவான்டிட்டியில் செஞ்சிடலாம் ரேட்டில். வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க வெண்ணிலா எசன்ஸு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அதனால் திருப்பி ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுலில் தான் நான் வேக வைக்க போகிறேன் browniயை. நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு பட்டர் சீட் போட்டுக்கோங்க. பட்டர் சீட் மேலேயும் நெய் தடவிக்கோங்க. browni ஒட்டாமல் அப்போ தான் வரும். நல்லா ஃபுல்லாகவே நெய் தடவி விட்டுக்கோங்க. browni மாவை போட்டுக்கலாம். சரிசமமாக எல்லாத்தையும் தடவி ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் browni வந்து நல்லா டேஸ்டியாக வரும். சாக்லேட் வந்து டார்க் சாக்லேட் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருந்ததை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மேலே. அப்படி வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா வச்சோன்னா, சாக்லேட் வச்சோன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சின்ன பிள்ளைங்க கூட browni செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு browni ஈஸியான மெத்தட் தான். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நட்ஸு எடுத்து வச்சுக்கோங்க. வேணும்னா நட்ஸ் சேர்த்துக்கலாம், அப்படி வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் பாதாம் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். முந்திரி வந்து பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. browni pattern ready ஆகிடுச்சு. குக்கரை வந்து பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் விட்டுக்கோங்க. குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி ஸ்டாண்டோ இல்லாட்டி பீட்ஸோ எதனாச்சும் க திருப்பி போட்டு வச்சுக்கோங்க. பீட்ஸ் வச்சா திருப்பி போட்டு வச்சுக்கோங்க. browni பவுலை உள்ளார வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போடக்கூடாது. ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் டைமை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பாருங்கள். திறந்துட்டு வெந்துருச்சான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஒட்டாமல் வந்துருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் எடுத்துக்கலாம். அப்படி வெ ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சுக்கோங்க. browni ready ஆயிடுச்சு. யார் யாருக்கு browni ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.